This is my sweet lifestyle. நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ போட்டால் ரொம்ப நாளாக ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா சில பல காரணங்கள், கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையும் கூட, அதனால் இப்போ தான் வீடியோ ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். இனிமேல் வந்து ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Meeshoவில் வந்து கொஞ்சம் கிச்சன் ப்ராடக்ட்ஸ், அப்புறம் ஃப்ரிட்ஜு கவர் இதுமாரிலாம் வாங்கியிருந்தேன். அதோட ரிவ்யூ வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அன்பாக்சிங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு கவர் தான் வாங்கியிருந்தேன். ஃப்ரிட்ஜு கவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. பட் ஹேண்டிலில் உள்ள கவர் மட்டும் சரியாக நிற்க மாட்டேங்குது. ஃபெவிக்விக் போட்டுலாம் ஒட்டி பார்த்தா செட் ஆகலை. சரின்னா அதை மட்டும் கழட்டிட்டு பார்த்திங்கன்னா கவரு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நான் எமர்ஜென்சிக்கு உள்ள எல்லாமே வந்து அந்த கவரில் தான் வச்சுருக்கேன். அதில் பையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உள்ளார வந்து ஒரு 3 ஷீட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவுமே குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7 மாதத்துக்கிட்டேயே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். குவாலிட்டி நல்லா இருக்குங்கிறதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த பையில் அதிகமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் டப்பான மாதிரி இருக்கும், ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதனால் வந்து பையில் மட்டும் அதிகமாக போடாமல் வச்சுருந்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெண்டாவது ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா இந்த வால் ஸ்க்ரீன் தான். இது வந்து நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே வந்து அட்ராக்ஷனாக இருக்குது. பட்டு ஹேண்டில் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இந்த போயிட்டு போயிட்டு வரும்போது வந்து கொஞ்சம் பிச்சுக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து ஹேங் பண்ணி தான் மாட்டியிருக்கேன். வீடியோ பர்பஸ்க்காக தான் மட்டும் இது வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா வீடும் கொஞ்சம் அழகாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா பசங்க இருக்காங்க அப்படின்னா இந்த வால் ஸ்க்ரீன் வாங்குறது வேஸ்ட்டு தான். ஏன்னா பசங்க போயிட்டு வர மாதிரிலாம் இழுத்தாங்க அப்படின்னா பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து டெக்கரேஷனுக்காக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்காக, அதனாலவே வாங்கியிருந்தேன். இது 2 ஸ்க்ரீன் உள்ளது. நான் அமௌண்ட்டெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான். ஃப்ரிட்ஜில் வந்து காய்கறி ஸ்டோர் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தேன். நம்ம வாங்குறதே வந்து அதிக ரேட்டு கொடுத்து தான் வந்து காய்கறி வாங்குகிறோம். அதையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 வாரத்துக்கு மேலே வச்சுருக்கோம் அப்படின்னா தாராளமாக இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸு நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் தண்ணி வர்றது மட்டும் அடிக்கடி நீங்கள் தொடச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லாவே இருக்குது. காய்கறி கிட்டத்தட்ட 10 டேஸ் வரைக்குமே நல்லா இருக்குது. நான் அதில் வந்து மசாலா வரைக்குமே அதில் தான் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் 8 கண்டெய்னர் வாங்கியிருந்தேன். இதோட குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க. இதோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதோட லிங்க் எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு 5 பாக்ஸ் தான் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்குது. காய்கறி வாங்கும் போது ஸ்டோர் பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய், பாகற்காய் அதுமாரிலாம் வந்து நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா நல்லாவே இருக்குது. ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது ரொம்ப குவாலிட்டியான ப்ராடக்ட்டுன்னு நான் சொல்லுவேன். நான் 10 ஆஃப் 10 கொடுப்பேன் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸுக்கு. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது. 3 வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன். காய்கறி வாங்குறப்போ வந்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி அது மாதிரி உள்ளதெல்லாம் போட, அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே நாளடைவில் வந்து கருத்து போயிடுது. அதனால வந்து அதை போட வேணாம், அதில் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலேயே வந்து இந்த கிளாஸ் பாட்டில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குவாலிட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த லிட்டு மட்டும் உடஞ்சி போயிடுச்சு. நான் அதனால் அந்த லிட்டு மட்டும் தனியாக வாங்கிக்கிட்டேன். இந்த 6 பாட்டில் வந்து ஒரு 50 கிராம் பிடிக்கும். நான் மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ப்ரஷ்ஷு 2 கொடுத்துருந்தாங்க, இதுவுமே நல்லாயிருக்கு. ஆனால் ஹீட்டாக உள்ளதெல்லாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உருகுன மாதிரி ஆகிடுது. அதனால் ஹீட்டாக உள்ளதுலலாம் போட தேவையில்ல. எண்ணெய் வலிக்கணும் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கரம் மசாலா, அதுமாரி பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, அதுமாரி சிக்கன் மசாலா, அது அப்புறம் சப்பாத்தி தேய்க்கிறதுக்காக மாவு, அப்புறம் மிளகு சீரகம் இதெல்லாம் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து அந்த ஃபனல் மட்டும் வீணாக போன மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப எண்ணெய் பட்டனாலையா தண்ணி பட்டனாலான்னு தெரில, இது மட்டும் வீணாக போயிடுச்சு. பட்டு மற்ற பொருள் எல்லாமே ஓகே தான். அதேமாரி பாட்டிலில் உள்ளதும் வீணாக போயிடுச்சு. நான் அது மறுபடியும் வாங்கியிருக்கேன், அதான் இப்போ புதுசு மாதிரி தெரியுது. யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்குது. நீங்கள் பெருங்காயத்தூள் கூட இதில் கொட்டி வச்சுக்கலாம். நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நல்லா கொட்டுறதுக்கு நல்லா இருக்குது. இந்த பாட்டிலில் உள்ள அந்த மூடி மட்டும்தான் இப்போ ரீசெண்டாக மாற்றினது. மற்றபடி பாட்டில்லாம் கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலேயே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வால்வுக்கு தான். அந்த வால்வுக்கு தான் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சது அப்படின்னா வால்வுக்கு தான். எங்கே தின்னாக இருக்குது, எந்த ஒரு பொருளுமே வந்து ஹேங் பண்ணும் போது கீழே விழுந்துருமோன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் வந்து நல்லாவே இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நான் தோசைக்கல்லேருந்து எல்லாமே வந்து அந்த வால்வுக்குள்ளே தான் மாட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதேமாரி இந்த ஸ்க்ரீனுமே அந்த வால்வுக்குள்ளே தான் நான் மாட்டியிருக்கேன். ஒரு 6 மாதத்துக்கு மேலே வந்து இந்த ஸ்க்ரீனு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து கலண்டு விழல, நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. நீங்கள் செவுத்துலேயும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி டைல்ஸ்லையுமே யூஸ் பண்ணலாம். நான் இது சுவர்லேயும் ஒட்டியிருக்கிறத காட்டியிருக்கேன், அதுமாரி டைல்ஸில் ஒட்டியிருக்குன்னு காட்டுறேன். பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணால் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் டே வந்து இதை ஒட்டிட்டு அப்படியே விட்டுருங்க, அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நல்லாயிருக்கு குவாலிட்டி. நீங்களும் வேணும் அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து வெயிட்லாம் நல்லா தாங்குது. ஒரு இவ்வளோ தான் நான் மினிமம் வெயிட்டு தான் மாட்டியிருக்கேன். வேணால் வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட்டு வந்து தாங்குதா என்னென்னு தெரியல, நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வாங்கின வரைக்குமே குவாலிட்டி சூப்பராக தான் இருக்குது. வாங்கினவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் மாட்டியிருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அலுமினியம் ஃபாயில் தான். எனக்கு செல்ஃபில் பார்த்திங்கன்னா அந்த பெயிண்ட்டு கலரே வந்து செல்ஃபுக்கு அடிச்சிட்டாங்க. பிளாக் பெயிண்ட் அடிச்சிருந்தா நான் இந்த ஒட்டுறதுக்கான தேவைகள் இருந்திருக்காது.
பட் எனக்கு வந்து அதே கலர் பெயிண்ட் அடித்தனால வந்து எண்ணெய் பட்டாலும் தண்ணி பட்டாலும் எது பட்டாலுமே வந்து கரை ஆன மாதிரியே இருக்குது. அதனாலே வந்து இந்த வால் ஸ்க்ரீன் வாங்கியிருந்தேன், அலுமினியம் ஃபைலு. பார்த்திங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கிட்ட நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற அந்த கேஸுக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால வந்து எண்ணெய் வந்து அதிகமாக படியுது. செல்ஃப்லேயும் அதிகமாக படிகிறனால வந்து நான் இது வந்து ஒட்டியிருக்கேன். பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது. நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்க. இந்த ஸ்க்ரீன் வந்து கிட்டத்தட்ட 3 வாங்கி கிச்சன் போக இது வந்து டிவி ஸ்டாண்டுக்குமே ஒட்டியிருக்கேன். பார்த்திங்கன்னா ஸ்கெட்சு கரை அந்த நிறையா கரைலாம் இருந்துச்சு. அதுக்கு பதில் இதை வாங்கி ஒட்டி விட்டுருந்தேன். சூப்பராக இருக்குது, குவாலிட்டியுமே நல்லா இருக்குது. நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா தாராளமாக இந்த பொருள் வாங்கிக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி இதோட அன்பாக்சிங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன், டீட்டெயில் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வால் செல்ஃப் தான் நான் வாங்கியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு அதிலே வந்து ஸ்டிக்கரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா ஒட்டியிருக்கு, ஸ்டிஃபாகவும் இருக்குது. நான் இது வரைக்கும் வெயிட்டை நிறையாவும் வச்சு பார்த்துட்டேன், கம்மியாகவும் வச்சு பார்த்துட்டேன். ஆனால் வந்து அந்த வால் ஊக்கு வந்து கீழே விழல. அதேமாரி செல்ஃபுமே வாங்கினப்போ எப்படி இருந்துச்சோ அதேமாரியே வந்து இப்போ வரைக்குமே இருக்குது. தாராளமாக நான் வந்து இதில் சோப்பு, அதேமாரி பாத்திரம் விளக்குற சோப்பு, அதேமாரி ஸ்க்ரப்பு எல்லாமே அதிலே போட்டு வச்சுருக்கேன். நீட்டாகவும் இருக்குது. அதேமாரி ஒரு கீழே வந்து துணி வந்து போடுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் இட்லி துணியும் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது, குவாலிட்டி நல்லாயிருக்கு. வேணால் வாங்கிக்கோங்க. இதோட அட்டாச்சாக வந்து சோப்பு வைக்கிறதும் வாங்கியிருந்தாங்க. நான் வந்து தனியாகவே இந்த சோப்பு வைக்கிறத மாட்டிட்டேன். அதில் வந்து துணி சோப்பு, அதேமாரி சோப்பு எல்லாமே எடுத்து பின்னாடி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே வால்வுக்கு எடுத்து முறத்தையும் இதில் மாட்டி வச்சுருக்கேன். முறத்தை கீழே போட்டால் வந்து உடஞ்சிரும் அப்படிங்கிறனால அதையும் இந்த வால்வுக்குள்ளேயே மாட்டி வச்சுருக்கேன். நீங்கள் தாராளமாக வாங்குறேன்னா வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் தான் வாங்கியிருந்தேன். கிளாஸ் பாட்டிலில் லெட்டு உடஞ்சி போயிட்டுங்கிறனால இது வாங்கியிருந்தேன். பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒஸ்ட்டான குவாலிட்டியாக இருக்குது. எண்ணெய் கசியுது. அதேமாரி லிட்டில் மேலே மூடி உடஞ்சிருச்சு. ஒரு வாரத்துலேயே 2 பாட்டிலுமே வந்து சொதப்பிருச்சு. ஒரு பாட்டில் சுத்தமாக போயிடுச்சு. இந்த பாட்டில் மட்டும்தான் இருக்குது. பார்த்திங்கன்னா இது வாங்கணுன்னா யோசித்து வாங்கிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் நான் வாங்கின எல்லா ப்ராடக்டோட லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனே கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.